Vijay Times நேயர்களுக்கு வணக்கம். India Australia border Gavaskar trophy சீரியஸில் 4th test match நடந்துக்கிட்டு இருக்கு. அதுவும் இன்னைக்கு 4th day. India comeback கொடுத்துருக்காங்க. பயங்கரமான கம்பேக்குங்க அது. Bumrah வோட பந்து வீச்சு அற்புதங்க. நேற்று நிதிஷ்குமாரோட செஞ்சுரியால் இந்தியா ஃபாலோனை தவிர்த்து இன்னைக்கு இந்தியா வெற்றி பெறும் சூழ்நிலை இருக்குதுங்க. இதுக்கு காரணம் நிதிஷ்குமாரும் Bumrah வும் மட்டும்தான். மற்ற வீரர்கள் எல்லாருமே வந்து சுமாராக தாங்க விளையாடி இருக்காங்க. இந்த சீரியஸ் முழுவதும் Bumrah மட்டுமே இந்தியாவுக்காக தனி ஒரு ஆளாக விளையாடிக்கிட்டு இருந்தாருங்க. ஆனால் அவருக்கு இந்த மேட்ச்சில் உறுதுணையாக இருந்தவர் முகமது சிராஜுங்க. அவரும் சூப்பராக போலிங் போட்டு 3 விக்கெட் எடுத்திருக்காருங்க. கிரிக்கெட் உலகில் இதுவரை யாரும் செய்யாத ஒரு அற்புதமான சாதனையை, ஒரு இமாலய சாதனையை கூட சொல்லலாங்க, Bumrah நிகழ்த்தியிருக்காருங்க. ஏன்னா இந்த ஆஸ்திரேலியா டெஸ்ட்டுக்கு எதிரான 4வது டெஸ்ட் மேட்ச்சில் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் 4 விக்கெட் எடுத்திருக்காருங்க. அதே மாதிரி செகண்ட் இன்னிங்ஸ்லேயும் 4 விக்கெட் எடுத்திருக்காருங்க. அந்த முதல் 6 விக்கெட்டில் முக்கியமான 4 விக்கெட்டையும் இவர் தாங்க எடுத்திருக்காரு. Bumrah இந்த டெஸ்ட் சீரியஸ் மூலமாக ஒட்டுமொத்தமாக 200 விக்கெட்டில் கடந்திருக்காருங்க. அதுவும் மிகப்பெரிய சாதனையாக என்ன பார்க்கப்படுதுன்னா, மிக குறைந்த சராசரியில் இந்த 200 விக்கெட்டுகளை எடுத்திருக்காருங்க. Bumrah 200 விக்கெட்டுகளை கடந்து கூட அவரோட சராசரி வந்து 19.38 இருக்குங்க. மற்ற வீரர்கள் 400 விக்கெட்டுக்கு மேலே எடுத்திருந்தாலும் கூட இந்த சராசரி அவங்க யாருமே பண்ணலைங்க. இவர் மட்டும்தாங்க குறைஞ்ச சராசரியை வச்சு இவ்வளோ விக்கெட் எடுத்திருக்காருங்க. இவர் தாங்க முதல் இடத்துல இருக்காரு. இன்னைக்கு 4வது நாள் ஆட்டம் முடிவில் 228 ரன்னுக்கு 9 விக்கெட்டுக்கு ஆட்டம் முடிச்சிருக்கிறாங்க ஆஸ்திரேலியா அணி. நாளைக்கு மீதம் இருக்கிற ஒரு விக்கெட்டை வச்சு ஆஸ்திரேலியா அணி ஆட துவங்கினாங்கன்னா நம்ம இந்திய அணி ஒரு 25 ரன்னு விட்டு கொடுத்து அவங்கள ஒரு 250 ரன்னுக்குள்ளே சுருட்டிட்டாங்கனாக்கா இந்தியாவுக்கு வந்து அதிக வாய்ப்பு இருக்குது வெற்றி பெற. ஏன்னா ஃபஸ்ட் இன்னிங்ஸில் வந்து 105 ரன்னு நம்ம வந்து பின்தங்கி இருக்கோம். இப்போ ஒரு 250 வச்சுக்கிட்டோம்னாக்கா ஒரு 350 சில்லற ரன் வந்து நம்ம அடிக்க வேண்டியதாக இருக்கும் ஜெயிக்கிறதுக்கு. இந்த டெஸ்ட் சீரியஸை பொறுத்த வரைக்கும் Bumrah வை தவிர யாரும் சரியாகவே விளையாடலை. ஏன் முக்கியமான வீரராக கருதப்படுறது அது நட்சத்திர வீரராக இருக்கிறவங்க Rohit Sharma, Virat Kohli யும் கொஞ்சம் கூட பர்ஃபார்மன்ஸ் நல்லாவே பண்ணலை. அதனால தான் இந்தியாவுக்கு ரொம்ப இக்கட்டான நிலைமை இருக்குது. வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப் போகிறதுக்கு புள்ளி பட்டியலில் பின்தங்கி இருக்கிறதுக்கு காரணமே இந்த வீரர்கள் தான். இவங்க நல்லா விளையாடாதனால தான் நம்மளுக்கு இந்த பிரச்சனையே. இப்போ இந்த மேட்ச் வந்து வின் பண்ணுறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. இவங்க என்ன பண்ண போகிறாங்கன்றதை நாம் கொஞ்சம் பொறுத்திருந்தான் பார்க்கணும். Rohit Sharma வையும் Virat Kohli யும் மட்டும் இல்லாமல் மற்ற வீரர்களும் நல்லா விளையாண்டாங்க மட்டும்தான் நம்மளுக்கு வந்து வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப் போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு கிடைக்கும். எல்லாரும் கொஞ்சம் பொறுப்புடன் நல்லா விளையாண்டாங்கன்னா இந்த மேட்ச் நம்மளுக்கு வெற்றி வாகை சூடலாம். நம்மளும் இந்தியர்களும் பெரும் மகிழ்ச்சி அடைவாங்க. இந்த பதிவில் நாம் Bumrah வின் பந்து வீச்சையும் அவருடைய சாதனைகளை பற்றியும் பார்த்தோம். இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் கமெண்டில் தெரியப்படுத்துங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், மற்றவர்களுக்கும் பகிருங்கள். மேலும் இது போன்ற கிரிக்கெட் செய்திகளை பெற Vijay Times சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.